அன்பின் வணக்கம். தேன்கூடு வழங்கும் leo tolstoy எழுதிய போரும் வாழ்வும் ஆடியோ புத்தகம். மொழிபெயர்ப்பு டி எஸ் சொக்கலிங்கம். போரும் வாழ்வும் பகுதி ஒன்று, புத்தகம் இரண்டு. வாசிப்பவர் ரெ விஜயலட்சுமி. அத்தியாயம் நான்கு. பணப்பை திருட்டு. பிராவ்னாவிலிருந்து இரண்டு மைல் தூரத்தில் பாவ்லவ் கிராட் குதிரைப்படை முகாம் போட்டிருந்தது. நிக்கலஸ் ரஸ்டோவ் தொண்டரைச் சேர்ந்திருந்த அப்படையின் பிரிவு சால்ஜனக் என்ற ஜெர்மன் கிராமத்தில் முகாம் போட்டிருந்தது. அந்த பிரிவின் கமாண்டரின் பெயர் கேப்டன் டெனிசோவ். குதிரைப்படை முழுவதிலும் அவரை வாஸ்கா டெனிசோவ் என்றே அழைப்பார்கள். அந்த கிராமத்தில் உள்ள உயர்ந்த குடியிருப்பு வசதிகளை இந்த கேப்டனுக்கு கொடுத்திருந்தார்கள். தொண்டர் ரஸ்டோவ் அந்த படையில் போலந்தில் வந்து கலந்து கொண்டதிலிருந்து டெனிசோவோடு தான் தங்கி வந்தார். அக்டோபர் பதினொன்றாம் தேதி அன்று மேக்கின் தோல்வி செய்தியை அறிந்து தலைமை காரியாலயம் அமளி துமளிப்பட்டு கொண்டிருந்த போது இந்த படைப்பிரிவு அதிகாரிகளின் முகாம் வாழ்க்கை வழக்கம் போல நடந்து கொண்டிருந்தது. இரவு பூராவாக சீட்டாட்டத்தில் தோற்று கொண்டிருந்த டெனிசோவ் இன்னும் வீடு திரும்பவில்லை. குதிரை தீனி சப்ளைக்காக வெளியே போயிருந்த ரஸ்டோவ் அதிகாலையில் குதிரை மீது வீடு திரும்பினார். தொண்டர் சீருடையில் சவாரி செய்து வந்த ரஸ்டோவ் மண்டப முற்றத்திற்கு குதிரையில் சென்று நிறுத்தி ஒரு காலை சேனத்திலிருந்து வீசி எடுத்து ஒரு வினாடி அங்கப்படியில் அப்படியே நின்றார். அப்படி நின்றது குதிரையிலிருந்து பிரிவதற்கு அவருக்கு பிரியமில்லாதது போல் தோன்றியது. கடைசியாக கீழே குதித்து தமது சேவகனை அழைத்தார். ஆ, பாண்டரெங்கா, எனது நண்பனே என்று அவர் அழைத்த போது அவன் தலைதெறிக்க குதிரையை நோக்கி ஓடி வந்தான். குதிரையை மேலும் கீழும் உலாத்தி வா, எனது அன்புள்ள ஆசாமியே என்று குஷியாக சகோதரத்துவ பிரியத்தோடு பேசினார். நல்ல மனமுள்ள வாலிபர்கள் தாங்கள் சந்தோஷமாய் இருக்கும்போது எல்லாரிடமும் மகிழ்ச்சியை காட்டும் வழக்கம் போல அவர் பேசியது இருந்தது. நல்லது மேன்மை தங்கியவரே என்று தலையை ஆட்டிக்கொண்டு உற்சாகத்தோடு அந்த உக்ரீனியன் பதிலளித்தான். கவனி, மேலும் கீழும் நன்றாக குதிரையை உலாவவை. மற்றொரு குதிரைக்காரன் கூட குதிரையை நோக்கி ஓடி வந்தான். ஆனால் பாண்டரங்கா ஏற்கனவே குதிரையின் லகான் வார்களை அதன் தலை மீது போட்டுவிட்டான். அந்த தொண்டர் தாராளமாய் சன்மானம் கொடுப்பவர் என்பது தெளிவாய் தெரிந்தது. அதனால் வேலைக்காரர்களும் சேவை செய்ய ஓடி வருவார்கள். குதிரையின் கழுத்தையும் அதன் உடும்பையும் ரஸ்டோவ் தட்டி கொடுத்துவிட்டு அங்கு ஒரு வினாடி நின்றார். ரொம்ப சிலாக்கியம், எப்பேற்பட்ட குதிரையாக அது வளர்ந்துவிடும் என்று புன்சிரிப்போடு அவர் நினைத்தார். தமது பட்டாக்கத்தியை பிடித்து கொண்டு தமது ஜோடுகளில் உள்ள தார் சக்கரங்கள் கலகலக்க முற்றத்தின் படிகளில் மேல் ஏறி ஓடினார்.
அந்த வீட்டுக்காரன் ஒரு உள் சட்டையும் கூரிய குல்லாயும் அணிந்து கையில் கவர்கொம்பு தாங்கி பசுந்தொழுவத்தில் உள்ள சாணங்களை அப்புறப்படுத்தி சுத்தம் செய்து கொண்டிருந்தான். அவன் தலையை வெளியே நீட்டி ரஸ்டோவை பார்த்ததும் அவனது முகம் உடனே பிரகாசமடைந்தது. காலை வந்தனம் என்று அந்த வாலிபரை வரவேற்பதில் சந்தோஷம் அடைந்தவன் போல கண் சிமிட்டி களிப்பு புன்னகை கொண்டு கூறினான். அதே சகோதரத்துவ களிப்பு புன்னகையோடு, அதற்குள் வேலையை ஆரம்பித்து விட்டாயா என்று ரஸ்டோவ் கேட்டார். ஆஸ்திரியர்களுக்கு ஜே, ருஷ்யர்களுக்கு ஜே, அலெக்சாண்டர் சக்கரவர்த்திக்கு ஜே என்று அந்த ஜெர்மன்காரன் அடிக்கடி சொல்லுவதைப் போல் கூவினான். அந்த ஜெர்மன் சிரித்தான். பசுத்தொழுவத்திலிருந்து வெளியே வந்து தன் தொப்பியை கையில் எடுத்து அதை தலைக்கு மேலாக சுழற்சி கொண்டு உலகம் முழுவதற்கும் ஜே என்று கோஷித்தான். ஜெர்மானியனைப் போலவே தாமும் தமது தொப்பியை தலைக்கு மேலாக சுழற்றி சிரித்து கொண்டே உலகம் முழுவதற்கும் ஜே என்று ரஸ்டோவும் கோஷித்தார். பசுத்தொழுவத்தை சுத்தம் செய்து கொண்டிருந்த ஜெர்மானியனுக்கோ அல்லது தமது படைப்பிரிவுடன் குதிரைகளுக்கு தீனி சேகரிப்பதற்காக சென்று திரும்பி வந்த ரஸ்டோவுக்கோ சந்தோஷத்தை கொண்டாடுவதற்கு அப்பொழுது காரணம் எதுவும் இல்லை. அவர்கள் இருவரும் மகிழ்ச்சியோடும் சகோதரத்துவ அன்போடும் ஒருவரை ஒருவர் பார்த்தார்கள். தங்கள் பரஸ்பர அன்பை காட்டும் அறிகுறியாக தலைகளை ஆட்டிக்கொண்டு புன்முறுவலோடு இருவரும் பிரிந்தார்கள். அந்த ஜெர்மன் தமது பசுத்தொழுவத்திற்கும் ரஸ்டோவ் தாம் டெனிசோவுடன் தங்கியிருக்கும் சிறு வீட்டிற்கும் சென்றார்கள். உமது எஜமானனை பற்றி என்ன என்று டெனிசோவின் சேவகனான லாவ்ரிஷ்காவை பார்த்து கேட்டார். அவன் ஒரு போக்கிரி என்பது பட்டாளம் பூராவாகவும் தெரியும். நேற்று மாலையிலிருந்து அவர் வரவே இல்லை. தோற்று கொண்டிருக்க வேண்டும். அவர் ஜெயித்தால் வீட்டிற்கு சீக்கிரமாக திரும்பி வந்து அதை பற்றி பெருமை எடுத்து கொண்டிருப்பார். காலை வரையில் அவர் வராமல் இருந்தார். அவர் தோற்றார் என்பதுதான் அதற்கு அர்த்தம். தோற்று திரும்பி வரும்போது மிகுந்த கோபத்தோடு வருவார். இது எனக்கு தெரியும் என்றான் லாவ்ருஷ்கா. உங்களுக்கு காப்பி வேண்டுமா? ஆ, ஆம், கொஞ்சம் எடுத்து கொண்டு வா. பத்து நிமிடம் கழிந்த பின்பு லாவ்ருஷ்கா காப்பி கொண்டு வந்தான். இதோ வருகிறார், இப்பொழுது தொல்லைதான் என்றான் அவன். ரஸ்டோவ் ஜன்னல் வழியாக வெளியே பார்த்தபோது டெனிசோவ் வீடு திரும்பி வருவதைக் கண்டார். டெனிசோவ் ஒரு சிறிய மனிதர். சிவந்த முகம், பிரகாசமான கருப்பு கண்கள், வாரி விடப்படாத மீசையும் தலைரோமமும் கொண்டவர். பித்தான் போடாத ஒரு வெளிச்சட்டையை அணிந்திருந்தார். அகலமான கால் சட்டை சுருக்கங்களோடு தொங்கிக் கொண்டிருந்தன. ஒரு கசங்கிய குல்லாவை பின்தலையில் அணிந்து கொண்டிருந்தார். தலையை தொங்கவிட்டு கொண்டு சோர்வான முகத்தோடு முற்றத்திற்கு வந்தார். லாவ்ஸ்கா என்று கோபத்தோடு பலமாய் கத்தினார். எடுத்துக்கொண்டு போ மொட்டையா. நல்லது, நான் எடுத்து போகிறேன் என்றான் லாவ்ருஷ்கா. ஹா, அதற்குள் எழுந்திருந்து விட்டீரா என்று டெனிசோவ் அறைக்குள் நுழையும் போது கேட்டார். வெகு நேரம் ஆச்சு என்றார் ரஸ்டோ. நான் வைக்கோல் சேகரிக்கப் போயிருந்தேன்.
குமாரி மாட்ரில்டேவை பார்த்தேன். உண்மையாகவா? நான் தோற்றுவிட்டேன் சகோதரரே. நேற்று ஒரு வடிகட்டிய முட்டாளைப் போல தோற்றேன் என்று டெனிசோவ் இறைந்தார். என்ன துரதிருஷ்டம், என்ன துரதிருஷ்டம்! நீர் போன பின்பு அது ஆரம்பித்தது. நடந்து கொண்டே இருந்தது. யாரெங்கே? தேநீர் சிரித்து கொண்டிருந்தாலும் முகத்தையும் சுளித்து கொண்டு தமது சிறிய பலமான பற்களை வெளியே காட்டி தமது தடித்த விரல்களால் சிக்கலான தமது கருப்பு தலைமுடியை களைத்து விட்டு கொண்டிருந்தார். எந்த பிசாசு அந்த எலியிடம் போகும்படி என்னை செய்தது? ஓர் அதிகாரிக்கு எலி என்று கேலி பெயர் கொடுத்திருந்தார்கள். எந்த பிசாசு அந்த எலியிடம் போகும்படி என்னை செய்தது என்று சொல்லிவிட்டு தமது நெற்றியையும் முகத்தையும் இரண்டு கைகளாலும் தேய்த்து கொண்டிருந்தார். என்ன வேடிக்கை! ஒரு சீட்டில் கூட நான் ஜெயிக்கும்படி அவன் விடவில்லை. ஒரு சீட்டு கூட இல்லை. தமக்கு கொடுத்த பொருந்திய சுங்கானை கையில் வாங்கி முஷ்டியால் பலமாய் பற்றி தரையில் அதை தட்டினார். தீப்பொறி பறந்தது. அவர் கூச்சலிட்டு கொண்டே இருந்தார். ஒற்றை ஆட்டத்தில் ஜெயிக்க அவன் விடுகிறான். அதை இரட்டை ஆக்கினதும் அவன் வசூல் செய்து கொள்கிறான். ஒற்றையை விட்டுவிட்டு இரட்டைகளாக பிடித்துக் கொள்கிறான். கனிந்து கொண்டிருந்த புகையிலையை விசிறி சுங்கானை அடித்து அதை தூர எறிந்தார். சிறிது நேரம் மௌனமாயிருந்தார். உடனே திடீரென்று மகிழ்ச்சி பொங்க தோன்றி தமது பிரகாசம் தரும் கரும் கண்களால் ரஸ்டோவை பார்த்தார். குறைந்தபட்சம் இங்கே நமக்கு சில பெண்களாவது இருந்தால். ஹம் ஆனால் இங்கே குடிப்பதை தவிர வேறு ஒன்றும் செய்வதற்கில்லை. யுத்த களத்திற்கு நாம் சீக்கிரம் போக முடியுமானால். ஏய், யாரெங்கே என்று கேட்டார். வெளியே பூட்ஸ் சப்தமும் தார் சக்கரங்களின் ஒலியும் அவற்றோடு ஒரு மாதிரியான இருமலும் கேட்கவே வாசல் பக்கம் திரும்பினார். படைப்பிரிவின் குடியிருப்பு அதிகாரி என்றான் லாவ்ருஷ்கா. டெனிசோவின் முகம் இன்னும் அதிகமாய் சுழித்தது. கெட்டது கேடு என்று முணங்கிக் கொண்டு தங்க நாணயங்கள் இருந்த தமது பணப்பையை வீசினார். ரஸ்டோ, அருமை தோழரே, அதற்குள் எவ்வளவு இருக்கிறது என்று எண்ணி பார்த்துவிட்டு தலையணைக்கு கீழே அந்த பணப்பையை வையும் என்று சொல்லிவிட்டு குடியிருப்பு அதிகாரியை சந்திப்பதற்காக வெளியே போனார். ரஸ்டோ பணத்தை எடுத்து புதிய நாணயங்களையும் பழைய நாணயங்களையும் பிரித்து எண்ண ஆரம்பித்தார். ஹா, டெலியானின் சௌக்கியமா? நேற்றிரவு என்னை பிடுங்கி விட்டார்கள் என்று அடுத்த அறையில் டெனிசோ பேசியது கேட்டது. எங்கே? பைக்கா வீட்டிலா? அந்த எலி வீட்டிலா? எனக்கு அது தெரியும் என்ற பதில் கேட்டது. ஒரு சிறிய அதிகாரியான டெலியானின் அறைக்குள் நுழைந்தார்.
பணப்பையை ரஸ்டோ தலையணைக்கு அடியில் வைத்தார். அச்சமயம் தம்மிடம் நீட்டப்பட்ட சில்லிட்ட கையை குலுக்கினார். இந்த படையெடுப்புக்கு முன்பாக என்ன காரணத்திற்காகவோ காப்பாளர் படையிலிருந்து டெலியானின் இங்கு மாற்றப்பட்டார். அவர் நடத்தை மிகவும் நன்றாய்த்தான் இருந்தது. ஆனால் அவரை ஒருவரும் விரும்பவில்லை. முக்கியமாக ரஸ்டோவ் அவரை வெறுத்தார். அந்த வெறுப்பை அவரால் தவிர்க்க முடியவில்லை. அவர் மீது ஏற்பட்ட காரணமில்லாத துவேஷத்தையும் அவரால் மறைத்து வைக்கவும் முடியவில்லை. நல்லது, குதிரைப்படை இளைஞரே, என்னுடைய ரூக் எப்படி நடந்து கொள்கிறது என்று கேட்டார். ரூக் என்பது ரஸ்டோவிற்கு டெனியானின் விலைக்கு விற்ற ஒரு சிறிய குதிரை. அந்த அதிகாரி யாரிடம் பேசுகிறாரோ அவருடைய முகத்தை நேராக பார்ப்பதே இல்லை. அவருடைய கண்கள் ஒன்றிலிருந்து மற்றொன்றிற்கு தாவிக்கொண்டே இருக்கும். நீர் இன்று காலை சவாரி செய்து கொண்டு வந்ததை பார்த்தேன் என்று அவர் சொன்னார். ஓ, அது சரியாய்த்தான் இருக்கிறது, நல்ல குதிரை என்று பதிலளித்தார் ரஸ்டோ. என்றாலும் ரஸ்டோ அந்த குதிரைக்காக அளித்த இருநூறு ரூபில்களில் அது பாதி விலைதான் பெறும். அதன் இடது முன்னங்கால் சிறிது நொண்ட ஆரம்பித்திருக்கிறது. குழம்பு கீறி இருக்கிறது. அது ஒன்றும் பிரமாதமில்லை. அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை நான் சொல்லித் தருகிறேன். எம்மாதிரியான ஆணி அடிக்க வேண்டும் என்பதையும் நான் காட்டுகிறேன். ஆம் ஆம், தயவு செய்து காட்டும் என்றார் ரஸ்டோ. நான் காட்டுகிறேன், நான் காட்டுகிறேன். அது ஒன்றும் ரகசியமல்ல. அது எப்பேற்பட்ட குதிரை, அதற்காக நீர் எனக்கு வந்தனம் அளிப்பீர். அப்படியானால் அதை நான் இங்கு கொண்டு வருகிறேன் என்று டெலியானினை தவிர்ப்பதற்காக குதிரையை கொண்டு வரும்படி உத்தரவிட வெளியே சென்றார். ஆளோடியில் வாசற்படி அருகில் டெனிசோவும் கையில் சுங்கானோடு கீழே உட்கார்ந்திருந்தார். அந்த அதிகாரி தமது வேலைகளை பற்றி அவரிடம் சொல்லிக் கொண்டிருந்தார். ரஸ்டோவை பார்த்ததும் முகத்தை இடுக்கிக் கொண்டு தமது பெருவிரலால் தோளுக்கு பின்னால் டெலியானின் உட்கார்ந்திருந்த அறையை டெனிசோ சுட்டிக்காட்டி முகத்தை சுளித்து அருவருப்பால் உடல் பதறினார். ஐயோ, அந்த பயலை எனக்கு பிடிக்கவில்லை என்று குடியிருப்பு அதிகாரி இருப்பதையும் லட்சியம் செய்யாமல் பேசினார். ரஸ்டோ தமது தோள்களை குலுக்கினார். எனக்கும் அப்படித்தான், இருந்தாலும் ஒருவர் என்ன செய்ய முடியும் என்று சொல்லுவதைப் போல இருந்தது அவருடைய குலுக்கல். குதிரையை கொண்டு வரும்படி உத்தரவிட்டு அவர் டெலியானிடம் திரும்பினார். ரஸ்டோ போகும்போது எப்படி இருந்தாரோ அதே சோம்பேறித்தனமான முறையில் டெலியானின் உட்கார்ந்து தமது சிறிய வெள்ளை கைகளை தேய்த்து கொண்டிருந்தார். நல்லது, அருவருப்பான ஜனங்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள் என்று ரஸ்டோ உள்ளே நுழையும் போது நினைத்தார். குதிரையை கொண்டு வரும்படி சொல்லிவிட்டீரா என்று கேட்டுக்கொண்டு டெலியானின் எழுந்து தம்மை சுற்றி அலட்சியமாய் பார்த்து கொண்டார். நான் சொல்லிவிட்டேன், நாமே போவோம். நேற்றைய உத்தரவை பற்றி டெனிசோவிடம் கேட்பதற்காகவே நான் இங்கே வந்தேன். டெனிசோ, அது உமக்கு கிடைத்து விட்டதா?
இன்னும் இல்லை. நீங்கள் எங்கே போகிறீர்கள்? இந்த இளைஞருக்கு குதிரைக்கு லாடமடிப்பது எப்படி என்று சொல்லிக் கொடுக்க விரும்புகிறேன் என்றார் டெலியானின். முற்றம் வழியாக அவர்கள் குதிரை லாயத்திற்கு போனார்கள். குதிரை குழம்பில் எப்படி ஆணி அடிக்க வேண்டும் என்பதை விளக்கிவிட்டு தமது இருப்பிடத்திற்கு அவர் போனார். ரஸ்டோ திரும்பிய போது மேஜை மீது ஒரு புட்டி வாட்காவும் கறி பதார்த்தமும் இருந்தன. ஒரு காகிதத்தில் தமது பேனாவால் கிறுக்கிக் கொண்டு டெனிசோ உட்கார்ந்திருந்தார். கவலை தோய்ந்த முகத்தோடு ரஸ்டோவை பார்த்து, நான் அவளுக்கு எழுதுகிறேன் என்றார். முழங்கைகளை மேஜை மீது வைத்துக்கொண்டு கையில் பேனாவை பற்றி தாம் எழுத விரும்பியதை சீக்கிரமாக வாயினால் சொல்லக்கூடிய சந்தர்ப்பம் கிடைத்ததற்கு மகிழ்ச்சி அடைந்தவராய் கடிதத்தில் கண்ட விஷயங்களை ரஸ்டோவிடம் சொன்னார். இங்கே பாரும் எமது நண்பரே, நாம் காதல் புரியாத போது தூங்குகிறோம். நாம் மண்ணிலிருந்து வந்த குழந்தைகள். ஆனால் காதல் கொண்டு விட்டால் ஒருவன் தெய்வமாகிறான். உலகப்படைப்பின் முதல் நாளன்று எவ்வளவு பரிசுத்தமாயிருந்தானோ அவ்வளவு பரிசுத்தமாகிறான். அங்கே யார்? உன்னை பிசாசிடம் போக சொல், நான் வேலையாயிருக்கிறேன் என்று கொஞ்சம் கூட வெட்கமில்லாமல் அங்கே வந்த லாவ்ருஷ்காவிடம் கத்தினார். யாராயிருப்பார்? நீர்தானே அவரை வரச் சொன்னீர். அவர்தான் குடியிருப்பு அதிகாரி, பணத்திற்காக வந்திருக்கிறார். டெனிசோ முகத்தை சுழித்து ஏதோ கத்த விரும்பினார். ஆனால் நிறுத்தி கொண்டார். கேடுகட்ட வேலை என்று தமக்குத்தாமே முணங்கிக் கொண்டார். அந்த பணப்பையில் எவ்வளவு பணம் இருக்கிறது என்று ரஸ்டோவை பார்த்து கேட்டார். ஏழு புதிய இம்பீரியல்கள், மூன்று பழைய இம்பீரியல்கள் இருக்கின்றன. ஓ, அது மோசமானது. சரி, அங்கேயே நின்று கொண்டிருக்கிறாய்? ஏய் வயல்காட்டு பொம்மையே, அந்த குடியிருப்பு அதிகாரியை வரச் சொல்லு என்று லாவ்ருஷ்காவை பார்த்து கத்தினார். டெனிசோ, நான் கொஞ்சம் பணம் கடனாக தருகிறேன், தயவு செய்து பெற்றுக்கொள்ளும். என்னிடம் கொஞ்சம் பணம் இருப்பது உமக்கு தெரியும் என்று ரஸ்டோவ் நாணி முகம் சிவந்து சொன்னார். நமது ஆசாமிகளிடமிருந்தே கடன் வாங்குவது எனக்கு பிடிக்காது, எனக்கு வேண்டாம் என்று டெனிசோவ் உருமினார். ஒரு தோழரை போல என்னிடமிருந்து பணம் வாங்க நீர் மறுப்பீரானால் எனக்கு வருத்தமாயிருக்கும். உண்மையிலேயே என்னிடம் பணம் இருக்கிறது என்று ரஸ்டோ மீண்டும் சொன்னார். இல்லை, வேண்டாம். தலையணைக்கு கீழிருந்த பணப்பையை எடுப்பதற்கு டெனிசோ படுக்கைக்கு போனார். ரஸ்டோ, பணப்பையை எங்கே வைத்தீர்? தலையணைக்கு அடியில். இங்கே இல்லையே. இரண்டு தலையணைகளை டெனிசோ தரையில் தூக்கி வீசினார். அப்பொழுதும் பணப்பையை காணவில்லை. இது ஒரு அதிசயமாயிருக்கிறது. பொறும், நீர் கீழே போடவில்லையா என்று ரஸ்டோ ஒவ்வொரு தலையணையாக எடுத்து குலுக்கினார். பணப்பையை காணவில்லை.
அடப்பாவமே, நான் மறந்து விட்டேனா? இல்லை, தலையணைக்கு கீழாக ஒரு பொக்கிசம் போல் நீர் பாதுகாத்து வருவீர் என்று அச்சமயம் நான் நினைத்தது எனக்கு நன்றாய் ஞாபகம் இருக்கிறது. நான் அங்கேதான் வைத்தேன். அது எங்கே என்று லாவ்ருஷ்காவை பார்த்து ரஸ்டோவ் கேட்டார். நான் அறைக்குள்ளேயே வரவில்லையே, நீர் வைத்த இடத்தில்தான் அது இருக்க வேண்டும். ஆனால் அது இல்லையே. நீர் எப்பொழுதும் இப்படித்தான், எங்கேயாவது வீசி எறிவீர், அப்புறம் மறந்து விடுவீர். உமது ஜேபிகளை பாரும். இல்லை, அதை பற்றி எனக்கு எனக்கு நன்றாக பொக்கிஷம் என்று நினைத்தது என் நினைவில் இருக்கிறது. நான் அங்கேதான் வைத்தேன். லாவ்ருஷ்கா படுக்கைகளை திருப்பி போட்டான். படுக்கைகளுக்கு கீழேயும் மேஜையின் கீழேயும் மற்ற இடங்களிலும் தேடிவிட்டு அறையின் மத்தியில் அசையாமல் நின்றான். லாவ்ருஷ்கா செய்பவர்களையெல்லாம் டெனிசோவ் மௌனமாக கவனித்து வந்தார். அவன் ஆச்சரியத்தோடு பணப்பையை ஒரு இடத்திலும் காணவில்லையே என்று சொல்லுவதைப் போல தனது கைகளை விரித்தான். அச்சமயம் டெனிசோவ் ரஸ்டோவை பார்த்தார். ரஸ்டோவ், நீர் என்னிடம் விளையாடவில்லையே? டெனிசோவ் தம்மை உற்று பார்ப்பதை ரஸ்டோவ் உணர்ந்தார். தமது பார்வையையும் உயர்த்தி பார்த்து உடனே தாழ்த்தி கொண்டார். கழுத்துக்கு கீழாக ரத்தம் போகாமல் தடைபட்டு நின்றது போல அவரது முகமும் கண்களும் சிவந்தன. அவரால் மூச்சுவிட முடியவில்லை. உங்கள் இருவரையும் அந்த சிறிய அதிகாரியையும் தவிர இந்த அறைக்குள் வேறு யாருமே வரவில்லை. இங்கேதான் எங்காவது அது இருக்க வேண்டும் என்றான் லாவ்ருஸ்கா. அப்படியானால் ஏ பிசாசின் மகனே, உயிரற்றவன் போல் நிற்காமல் அது எங்கிருக்கிறது என்று தேடிப்பார் என்று திடீரென்று டெனிசோவ் கத்தி முகம் சிவந்து பயமுறுத்தும் பாவனையோடு அவனிடம் ஓடினார். பணப்பையை கண்டுபிடிக்காவிட்டால் நான் உன்னை சவுக்கால் அடிப்பேன், உங்கள் எல்லாரையும் சவுக்கால் அடிப்பேன். டெனிசோவ் பார்க்காமல் ரஸ்டோ தமது கோட்டு பொத்தான்களை மாட்டிக்கொண்டு உடைவாளையும் அணிந்து கொண்டு தலையில் தொப்பியை போட்டார். டெனிசோவ் தமது சேவகனின் தோளை பற்றி பலமாக உலுப்பிக் கொண்டு அவனை சுவரோடு மோதி, பணப்பையை எனக்கு கொடுக்க வேண்டும், நான் சொல்லுகிறேன் என்று கத்தினார். டெனிசோவ், அவனை விட்டுவிடும், அதை யார் எடுத்தார் என்பது எனக்கு தெரியும் என்று கண் பார்வையை தாழ்த்தி வாசலுக்கு போய்கொண்டே ரஸ்டோவ் கூறினார். டெனிசோவ் ஒரு வினாடி தயங்கி யோசித்தார். ரஸ்டோவ் என்ன சொல்கிறார் என்பதை அறிந்து கொண்டு அவர் கையை பற்றினார். அசட்டுத்தனம் என்று அவர் கூறிய போது அவருடைய நெற்றியிலும் கழுத்திலும் இருந்த நரம்புகள் கயிறுகள் போல புடைத்து நின்றன. உமக்கு பைத்தியமா? அதற்கு நான் சம்மதிக்க முடியாது. பணப்பை இங்கேதான் இருக்கிறது. இந்த அயோக்கியனின் தோலை உயிரோடு உரித்துவிட்டால் பணப்பை அகப்பட்டுவிடும். அதை யார் எடுத்தார் என்பது எனக்கு தெரியும் என்று கலகலத்த குரலில் சொல்லிக்கொண்டு வாசலுக்கு போனார் ரஸ்டோ.
நான் சொல்லுகிறேன், அப்படி ஒரு காலம் நீர் செய்யக்கூடாது என்று டெனிசோவ் கூவி அவரை போகாமல் நிறுத்துவதற்காக அவரிடம் ஓடினார். ஆனால் கோபத்தோடு ரஸ்டோவ் தமது கையை இழுத்து கொண்டார். அவர் டெனிசோவை நேராக முகத்தில் பார்த்த பார்வை ஒரு பரம எதிரியை பார்ப்பது போல இருந்தது. நீர் என்ன சொல்கிறீர் என்பது உமக்கு புரிகிறதா என்று நடுங்கிய குரலில் அவர் கேட்டார். என்னை தவிர இந்த அறையில் வேறு யாரும் இல்லை. ஆகவே நான் சொல்கிறபடி இல்லை என்றால் அப்புறம். அவரால் வாக்கியத்தை முடிக்க முடியவில்லை. அறையை விட்டு வெளியே ஓடினார். ஆ, உம்மையும் மற்ற எல்லாரையும் பிசாசு பிடிப்பதாக என்ற வார்த்தைகள் கடைசியாக ரஸ்டோவின் காதுகளில் விழுந்தன. டெலியானினுடைய இருப்பிடத்திற்கு ரஸ்டோ சென்றார். எஜமானர் உள்ளே இல்லை, அவர் தலைமை காரியாலயத்திற்கு போயிருக்கிறார் என்றான் டெலியானுடைய சேவகன். ஏதாவது நடந்து விட்டதா என்று ரஸ்டோவின் கவலை தோய்ந்த முகத்தை பார்த்து ஆச்சரியப்பட்டு கேட்டான். இல்லை, ஒன்றுமில்லை. இப்பொழுதுதான் அவர் போனார். சால்ஜனக் என்ற கிராமத்தில் இருந்து இரண்டு மைல் தூரத்தில் தலைமை முகாம் இருந்தது. ரஸ்டோ வீடு திரும்பாமல் ஒரு குதிரையை வாங்கி அதில் ஏறி போனார். அந்த கிராமத்தில் ஒரு ஹோட்டல் உண்டு. அதிகாரிகள் அங்கே போய் சாப்பிடுவது வழக்கம். ரஸ்டோ நேராக அந்த ஹோட்டலுக்கு போனார். வெளியே முற்றத்தில் டெலியானினுடைய குதிரை கட்டப்பட்டிருப்பதை பார்த்தார். இரண்டாவது அறையில் அந்த சிறிய அதிகாரி மேஜை மீது ஒரு புட்டி ஒயினை வைத்துக்கொண்டு கறி பதார்த்தம் சாப்பிட்டு கொண்டிருந்தார். ஹா, இங்கே கூட நீர் வந்து விட்டீரா வாலிபரே என்று புருவங்களை உயர்த்தி புன்னகையுடன் அவர் சொன்னார். ஆம் என்றார் ரஸ்டோ. அந்த வார்த்தையை அவர் சொல்லுவதற்கு கூட மிகுந்த சிரமப்பட்டார் என்று தோன்றியது. தமக்கு பக்கத்தில் இருந்த ஒரு மேஜை முன்பு வந்து அவர் அமர்ந்தார். இருவரும் மௌனமாயிருந்தார்கள். அந்த அறையில் இரண்டு ஜெர்மானியர்களும் ஒரு ருஷ்ய அதிகாரியும் இருந்தார்கள். ஒருவரும் பேசவில்லை. சாப்பாட்டிற்கு உபயோகப்படும் கத்திகளின் கரண்டிகளின் சப்தத்தை தவிர வேறு எந்த சப்தமும் அங்கு கேட்கவில்லை. டெலியானின் தமது சாப்பாட்டை முடித்த பின்பு ஜேபியில் இருந்த பணப்பையை எடுத்தார். பையில் உள்ள வளையங்களை தமது சிறிய வெள்ளையான விரல்களால் இழுத்து திறந்து அதற்குள்ளிருந்து ஒரு தங்க இம்பீரியலை எடுத்து புருவங்களை உயர்த்தி கொண்டு அங்கிருந்த பரிசாகரிடம் கொடுத்தார். இந்த இடத்துல கீழே ஒரு குறிப்பு இருக்கு. ஒரு இம்பீரியல் அப்படிங்கிறது பத்து ரூபில்கள் அடங்கியது. சில்லறையை சீக்கிரம் கொண்டு வா என்றார் அவர். அந்த நாணயம் புதிதாய் இருந்தது. ரஸ்டோவ் எழுந்து டெலியானின் பக்கம் போனார். உமது பணப்பையை கொடும், நான் பார்க்க வேண்டும் என்று மெதுவான அநேகமாய் வெளியில் கேட்காத குரலில் சொன்னார். கண்களை சுழற்றி கொண்டு, ஆனால் புருவங்களை இன்னமும் உயர்த்தி கொண்டு டெலியானின் அந்த பணப்பையை கொடுத்தார்.
ஆம், அது ரொம்ப அழகான பை. ஆமாம் என்று சொல்லி அவர் திடீரென்று முகம் வெளிரி, இதை இதோ இதோ பாரும் வாலிபரே என்றார். ரஸ்டோவ் பணப்பையை கையில் வாங்கி அதையும் அதற்குள்ளிருந்த பணத்தையும் சோதித்து பார்த்து டெலியானினை நோக்கினார். அந்த சிறிய அதிகாரி தமது வழக்கப்படி சுற்றிலும் தமது பார்வையை செலுத்தி வந்தார். திடீரென்று அவருக்கு சந்தோஷம் அதிகரிப்பது போல தோன்றியது. நான் வியனாவுக்கு போனால் இதை அங்கே தொலைத்துவிடப் போகிறேன். பாழாய் போகிற இந்த சிறிய நகரங்களில் பணத்தை செலவிடுவதற்கு இடமே கிடையாது. நல்லது, அதை என்னிடம் கொடும் வாலிபரே, நான் போகிறேன் என்றார். ரஸ்டோவ் பேசவில்லை. நீர் நீர் நீரும் இங்கே சாப்பிடப் போகிறீரா? இங்கே சாப்பாடு மிக நன்றாய் இருக்கிறது. சரி, என்னிடம் அதை கொடும் என்று மேலும் பேசினார் டெலியானின். பணப்பையை பெற்றுக்கொள்வதற்காக அவர் தம் கையை நீட்டினார். ரஸ்டோவ் கொடுத்து விட்டார். டெலியானின் பணப்பையை வாங்கி அலட்சியமாக தமது கால் சட்டையில் உள்ள ஜேபியில் சொருகினார். அவர் புருவங்களை உயர்த்தி கொண்டு வாயை சிறிது திறந்து கொண்டு அம்மாதிரி செய்தது, ஆமாம், என்னுடைய பையை என்னுடைய ஜேபியில் நான் போடுகிறேன், அது ரொம்ப சுலபம், அதை பற்றி மற்றவர்களுக்கு என்ன கவலை என்று சொல்வது போல இருந்தது. நல்லது வாலிபரே என்று அவர் பெருமூச்சோடு சொல்லி தமது உயர்த்திய புருவங்களின் கீழே உள்ள கண்களால் ரஸ்டோவின் கண்களை பார்த்தார். மின்சார பொறியை போன்ற ஒரு ஒளி டெலியானின் கண்களிலிருந்து ரஸ்டோவின் கண்களுக்கு பாய்ந்து திரும்பியது. அதே மாதிரி மீண்டும் மீண்டும் அது பாய்ந்து திரும்பிக் கொண்டிருந்தது. இங்கே வாரும் என்று ரஸ்டோவ் சொல்லி டெலியானினுடைய கையை பற்றி ஜன்னலுக்கு இழுத்து கொண்டு போனார். அந்த பணம் டெனிசோவினுடையது, நீர் அதை எடுத்துக்கொண்டீர் என்று அவர் டெலியானினுடைய காதிற்கு மேலாக முணுமுணுத்தார். என்ன என்ன எவ்வளவு எவ்வளவு து துணிச்சல் உமக்கு, என்ன என்றார் டெலியானின். ஆனால் இந்த வார்த்தைகள் பரிதாபத்தோடு கூடிய அதைரியமான கதறலாகவும் மன்னிக்கும்படி கெஞ்சும் குரலாகவும் வெளிப்பட்டன. இவைகளை ரஸ்டோவ் கேட்டவுடன் சந்தேகம் என்ற ஒரு பெரும் பாரம் அவரை விட்டு நீங்கியது. அவர் சந்தோஷமடைந்தார். ஆனால் தமக்கு எதிராக நிற்கும் அந்த பரிதாபகரமான மனிதரை பார்த்து அவருக்கு இரக்கம் தோன்றியது. என்றாலும் அவர் ஆரம்பித்த காரியத்தை முடித்தாக வேண்டும். எனக்கு தெரியும், அதை நான் நிரூபிக்க முடியும் என்றார் ரஸ்டோவ். டெலியானினுடைய வெளிரிய பீதியடைந்த முகத்திலுள்ள ஒவ்வொரு நரம்பும் துடிக்க ஆரம்பித்தது. அவருடைய கண்கள் இங்கும் அங்கும் பறக்க பறக்க விழித்தன. அவருடைய பார்வை ரஸ்டோவின் முகத்தை பார்க்காமல் கீழ்நோக்கியே சுற்றி கொண்டிருந்தது. அவர் தேம்பி அழுதது நன்றாய் கேட்டது. கோமகனே, ஒரு வாலிபனை கெடுக்க வேண்டாம். அந்த பாழாய் போகிற பணம் இதோ இருக்கிறது, எடுத்துக்கொள்ளும் பணப்பையை அவர் மேஜை மீது வீசினார். எனக்கு ஒரு வயோதிக தந்தையும் தாயாரும் இருக்கிறார்கள். ரஸ்டோவ் பணத்தை எடுத்தார். டெலியானுடைய கண்களை பார்க்காமல் ஒரு வார்த்தையும் பேசாமல் அறையை விட்டு வெளியே போனார். ஆனால் வாசலில் அவர் நின்று மீண்டும் திரும்பி வந்தார். கண்ணீர் நிறைந்த கண்களோடு, அட கடவுளே, இதை எப்படி நீர் செய்யலாம் என்று கேட்டார். கோமகனே என்று டெலியானின் கூறி அவர் பக்கம் நெருங்கினார். என்னை தொட வேண்டாம் என்று ரஸ்ட்ரோ கூறி பின்வாங்கினார். உமக்கு தேவை இருந்தால் பணத்தை எடுத்துக்கொள்ளும் என்று கூறி பணப்பையை வீசிவிட்டு ஹோட்டலை விட்டு வெளியே ஓடினார். அத்தியாயம் நான்கு நிறைவடைந்தது.